SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
மீண்டும் நாடாளுமன்றத்திற்குள் ரணில், வெளியாகும் தகவல்கள். 1.5 கோடி ஒப்பந்தம் கனேமுல்ல சஞ்சீவ கொலையில் வெளிவரும் பகீர் தகவல். கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு உரிமை கோரிய நபர் இவர்தான். போதைப் பொருளுடன் சிக்கிய பாடசாலை மாணவி. கனடாவில் அகதி நிலை கோரி விண்ணப்பிப்போர் எண்ணிக்கை கடும் வீழ்ச்சி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
புதிய ஜனநாயக முன்னணியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கே இந்த ஆண்டு இறுதிக்குள் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கட்சியின் தேசிய பட்டியலில் இருந்து நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஒருவர் பதவி விலகி ரணில் விக்ரமசிங்கவிற்கு அதற்கான வாய்ப்பை வழங்குவார் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் ரணில் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு பல எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவரை தொடர்பு கொள்ள திட்டமிட்டுள்ளதாகவே அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் பல்வேறு கட்சிகள் ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கவை நாடாளுமன்றத்திற்கு வருமாறு முன்மொழிந்துள்ளன. அண்மையில் ரணில் விக்ரமசிங்கே காலி பகுதிக்கு விஜயம் செய்தபோது மக்கள் அவரை நாடாளுமன்றத்திற்கு வந்து பொது சேவையில் சேருமாறு கேட்டுக்கொண்டதை அடுத்து அவர்களை ரணில் பொறுமையாக இருக்குமாறு கேட்டுக்கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல் கும்பலை சேர்ந்த கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் போலீசார் மேலதிக தகவல்களை வெளியிட்டுள்ளனர். கனேமுல்ல சஞ்சீவ என்ற பாதாள உலக தலைவரை அழுத்கடை மாஜிஸ்திரேட் நீதிமன்றில் 5வது நீதிமன்ற அறையில் சாட்சி கூண்டில் வைத்துக் கொள்வதற்கு ஏற்பாடு செய்த கொலையாளி அதனை 1.5 கோடி ரூபாவிற்கு செய்துள்ளார் என்பது தெரியவந்துள்ளது. துபாயிலிருந்து இந்த ஒப்பந்தத்தை கொடுத்த நபர் முன்பணமாக 2 லட்சம் ரூபாவை வழங்கியுள்ளார். கொலைக்கு பிறகு அவர் கல்பெட்டி பகுதியில் இருந்து கடல் வழியாக இந்தியாவிற்கு தப்பி செல்ல தயாராக இருந்த கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் நடத்திய திடீர் நடவடிக்கையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் ஐஸ் போதைப் பொருளுக்கு கடுமையாக அடிமையானவர் என்றும் அதற்கு தேவையான பணத்தை தேட அவர் இதுபோன்ற பாதாள உலக நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அவருக்கு ஒப்பந்தம் கொடுத்தவர்களை அவர் தப்பிப்பது குறித்து பாதுகாப்பு படையினருக்கு தகவல் கொடுத்ததாகவும் உத்தியோகபூர்வமற்ற அறிக்கைகள் கூறுகின்றன. புத்தளம் பாலாவி பகுதியில் அவர் கைது செய்யப்பட்ட போது வழக்கறிஞர் என்று கூறி வழக்கறிஞர் அடையாள அட்டையையும் போலீசாருக்கு காட்டியுள்ளார். ஆனால் அவரது நடத்தையில் சந்தேகமடைந்த போலீசார் மேலதிக விசாரணைகளுக்கு பிறகு அவரை கைது செய்துள்ளனர். கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல் கும்பலை சேர்ந்த கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு கெகல் பத்ரு பத்மி உரிமை கோரியுள்ளது. நாங்கள் அவனை கொன்றுவிட்டோம் என்று சஞ்சீவ கொல்லப்பட்டவுடன் வானொலி நிலையத்திற்கு துபாயிலிருந்து கெகல் பத்ரு பத்மி என்பவர் அழைத்து எடுத்து தெரிவித்ததாக கூறப்படுகிறது. குறித்த நபரின் புகைப்படம் வெளியாகியுள்ளது. அத்தோடு இந்த உரையாடலின் ஒலிப்பதிவு பெலம்கல வானொலி நிகழ்ச்சியின் மூலம் ஒளிபரப்பப்பட்டுள்ளது. புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் வழக்கு ஒன்றிற்காக அழைத்து வரப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூடு சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காலி அம்பலாங்கொட குருத்துவத்த பிரதேசத்தில் ஹெரோயின் போதைப் பொருளோடு பாடசாலை மாணவி ஒருவர் கைதாகியுள்ளார். குறித்த மாணவி எல்பிட்டிய போலீஸ் ஊழல் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டதாக காலி பிரதி போலீஸ் மாதிபர் காரியாலயம் தெரிவித்துள்ளது. எல்பிட்டிய போலீஸ் ஊழல் தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே பாடசாலை மாணவி கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் அம்பலாங்கொடை பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் 11ஆம் வகுப்பில் கல்வி கற்கும் 17 வயதுடைய மாணவி ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். பாடசாலை மாணவியின் சகோதரன் ஹெரோயின் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டமை தொடர்பில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமையும் விசாரணையில் தெரியவந்துள்ளது.
உலகச் செய்திகள்.
கனடாவில் அகதி நிலை கோரி விண்ணப்பிப்போர் எண்ணிக்கை வரலாறு காணாத அளவில் குறைந்துள்ளது. 2023ஆம் ஆண்டில் கனடாவில் அகதி நிலை கோரி விண்ணப்பித்தோர் எண்ணிக்கை 1.8 மில்லியன். அதுவே 2024இல் கனடாவில் அகதி நிலை கோரி விண்ணப்பித்தோர் எண்ணிக்கை 1.5 மில்லியனாக குறைந்துவிட்டதாக அரசு தரவுகள் தெரிவிக்கின்றன. 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் கனடாவில் அகதி நிலை கோரி விண்ணப்பித்தோர் எண்ணிக்கை 19,821 என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவே இந்த ஜனவரியில் கனடாவில் அகதி நிலை கோரி விண்ணப்பித்தோர் எண்ணிக்கை 11,840ஆக குறைந்துள்ளது. நாட்டில் புலம்பெயர்தலுக்கு எதிரான கருத்துக்கள் நிலவி வரும் நிலையில் கனடா அரசு வெளிப்படையாகவே புகலிட கோரிக்கையாளர்களுக்கு ஏமாற்றம் அளித்து வருவதுடன் வழங்கும் விசாக்களின் எண்ணிக்கையும் குறைத்து வருகிறது. இதன் விளைவாகவே கனடாவில் அகதி நிலை கோரி விண்ணப்பிப்போர் எண்ணிக்கை இதுவரை இல்லாத அளவில் குறைந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மீண்டும் நாடாளுமன்றத்திற்குள் ரணில், வெளியாகும் தகவல்கள். 1.5 கோடி ஒப்பந்தம், கனேமுல்ல சஞ்சீவ கொலையில் வெளிவரும் பகீர் தகவல். கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு உரிமை கோரிய நபர் இவர்தான். போதைப் பொருளுடன் சிக்கிய பாடசாலை மாணவி. கனடாவில் அகதி நிலை கோரி விண்ணப்பிப்போர் எண்ணிக்கை கடும் வீழ்ச்சி.